உங்களுக்கு ட்ரெயினில் ஜன்னல் சீட்டில் உட்காந்து போகிறது ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த கதையை முழுசாக நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் ஜன்னல் சீட்டில் உட்கார மாட்டீங்க. அதுவும் முக்கியமாக நைட் டைமில். ஏன்னா மூணு வாரத்துக்கு முன்னாடி அப்படி தான் ஒரு பொண்ணு உக்காந்தா. அவள் இன்னமும் வீட்டுக்கு திரும்பி போகல. அவள் எங்கே போனான்னு யாருக்குமே தெரியல. ஓடி போகல, சாகவும் இல்லை. அவ அந்த ட்ரெயினுக்குள்ளேயே மறைஞ்சு போயிட்டா. இது Chennai Tambaram local railway station. மணி இப்போ சரியா நைட்டு பதினொன்றரை ஆயிருச்சு. இந்த நேரத்துல அந்த ஸ்டேஷன் ரொம்ப வெறிச்சோடி இருந்துச்சு. ஆட்கள் ரொம்ப கம்மியா இருந்தாங்க. அந்த கடைசி ட்ரெயினை பிடிக்கிறக்காக ரொம்ப வேகமா ஓடி வந்துகிட்டு இருந்தாங்க பிரியா. வயசு இருபத்தாறு. தாம்பரத்துல ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா பிரியா. எப்பவுமே வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, வேலை ரொம்ப லேட் ஆயிருச்சு. அவங்க ஏரியாவுக்கு போற கடைசி ட்ரெயின், அதுல ரொம்ப அவசர அவசரமா ஓடி வந்து ஏறிட்டா பிரியா. ரொம்ப லேட் நைட் ஆனதுனால ட்ரெயின்ல அதிகமாக யாருமே இல்லை. அவ அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிற கடைசி ஜன்னலோர சீட்ல போய் உக்காந்துக்கிட்டா. அதுக்கப்புறம் அவ ஹேண்ட்பேக்லேருந்து அவளோட மொபைல் எடுத்துட்டு வீட்டுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனா. ட்ரெயின்ல ஏறிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியா ட்ரெயின்ல ஏறினது அந்த சிசிடிவி கேமரால ரொம்ப தெளிவா பதிவாயிருந்துச்சு. ஆனா அப்போ பிரியாக்கு தெரியல, அந்த சிசிடிவி கேமரா ரெக்கார்டிங் தான் இவ உயிரோட இருந்ததுக்கான கடைசி சாட்சி அப்படின்ட்டு. அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்திலேயே முதல் ஸ்டேஷன் வந்துச்சு. அங்க கொஞ்சம் பேர் இறங்குனாங்க. ஆனா யாருமே புதுசா ஏற கிடையாது. அந்த ட்ரெயின் தாம்பரத்துல இருந்து பீச் ஸ்டேஷன் போறது. அப்படியே அந்த ட்ரெயின் ஒவ்வொரு ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கடைசியா பீச் ஸ்டேஷன் வந்து நின்னுச்சு. ஆனா அந்த ஸ்டேஷன்ல பிரியா இறங்க கிடையாது. பிரியா உக்காந்துட்டு இருந்த சீட் காலியா இருந்துச்சு. அவளோட ஹேண்ட்பேக் மட்டும்தான் அங்க இருந்தது. அவளோட மொபைல் கீழே கிடந்துச்சு. ஸ்கிரீன் உடஞ்சிருந்தது. அதுல பாதியா டைப் பண்ண ஒரு மெசேஜ் இருந்துச்சு, அவன் இங்கதான் இருக்கான் அப்படின்ட்டு. ஆனா பிரியாவை மட்டும் காணோம். அவளோட அப்பாவும் அம்மாவும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா சிசிடிவி கேமராவையும் அவங்க செக் பண்றாங்க. ஆனா பிரியா அந்த ட்ரெயின்ல ஏறினதுக்கான ரெக்கார்டிங்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அவ எந்த ஸ்டேஷன்லயும் இறங்கல, வேற எந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கும் அவ போகல. போலீஸ் ஃப்ரேம் பை ஃப்ரேமா அந்த சிசிடிவி கேமராவை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஒரு விஷயம் அவங்க கண்ணில் பட்டுச்சு. ட்ரெயின் சரியா ரெண்டாவது ஸ்டேஷனை விட்டு கிளம்பும் போது அந்த சிசிடிவி கேமரா ரெக்கார்டிங்ல ஒரு ரெண்டு செகண்ட் கிளிச் இருந்துச்சு. அந்த கிளிச் என்னன்னா, பிரியாவோட சீட்டு பக்கத்துல ஏதோ ஒரு நிழல் இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த நிழல் பிரியாவே உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. போலீஸ்க்கு அது என்னன்னு சரியா தெரியல. ஒருவேளை கேமரா ரெக்கார்டிங்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா பிரியாவோட அம்மா வேற ஒரு கதை சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரியா ரொம்ப பயந்த மாதிரி ஒரு நாள் வீட்டுக்கு திரும்பி வந்தா. என்னன்னு சொல்லி அவங்க அம்மா பிரியா கிட்ட கேட்கும்போது பிரியா அவளை ஒரு ஆள் ஃபாலோ பண்றதா அவ சொன்னா. போலீஸ் பிரியாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதை பத்தி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆமா, அது உண்மைதான். ஒரு ஆள் எப்பவுமே பிரியாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பான். அவ ட்ரெயின்ல ஏறுனா அவனும் அதே ட்ரெயின்ல ஏறி பிரியா பக்கத்திலே நின்னுக்குவான். ஆனா அவன் மூஞ்சி யாருக்குமே ஞாபகம் இல்ல. போலீஸ்னாலையும் அந்த ஆள் யாருன்னு சொல்லி கரெக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்ப போலீஸ் பிரியாவோட மொபைல் கேலரியை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அந்த கேலரியில கடைசியா இருந்தது பிரியா எடுத்த ஒரு செல்ஃபி தான். அதுவும் அந்த ட்ரெயின்ல அவ ஏறினதுக்கு அப்புறம் எடுத்த செல்ஃபி. அந்த போட்டோவை ஜூம் பண்ணி பார்க்கும்போது போலீஸ் ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. என்னன்னா அந்த செல்ஃபில இன்னொரு ஆளோட மூஞ்சியும் பதிவாயிருக்கு. ஆனா அது நேரடியா இல்ல, அது ஜன்னல் கண்ணாடியில இருக்கிற ரிஃப்ளெக்ஷன்ல தெரிஞ்சுது. அந்த உருவம் பாக்குறதுக்கு ரொம்ப வெள்ளையா இருந்துச்சு, கண்ணெல்லாம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. அது சிரிச்சுக்கிட்டே பிரியாவை உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இதுல என்ன ஆச்சரியம்னா, அப்படி ஒரு ஆள் பிரியாவோட பக்கத்து சீட்ல உக்காந்துட்டு இருந்ததுக்கான எந்த சிசிடிவி ரெக்கார்டிங்கும் கிடையாது. போலீஸ் இப்போ அந்த ஸ்டேஷன்ல யார் யாரெல்லாம் ஏறினாங்க அப்படின்றக்கான லிஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத ஒன்ன போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. பிரியா சரியா நைட்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு மணிக்கு டிக்கெட் வாங்கியிருக்கா. ஆனா சிஸ்டம்ல ரெண்டு என்ட்ரி இருக்கு. ஒரு டிக்கெட் பிரியாவோடது, இன்னொரு டிக்கெட் பிளாங்கா இருக்கு. யாருக்கு இஷ்யூ பண்ணாங்க, எந்த சீட் நம்பர், எந்த ஜங்ஷன்ல ஏறுறாங்க, எங்க இறங்குறாங்க, எந்த டீட்டெயில்ஸும் கிடையாது. அப்படியே மூணு வாரம் போயிருச்சு. ஒரு நாள் போலீஸ் பிரியாவோட அப்பாவையும் அம்மாவையும் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு ஒரு வீடியோ ரெக்கார்டிங்கை காமிக்கிறாங்க. அதுதான் பிரியாவோட கடைசி சில நிமிஷங்கள். பிரியா போயிட்டு இருந்த அந்த ட்ரெயின் இப்போ ஒரு பெரிய சுரங்கப்பாதைக்குள்ள போக ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல பிரியா அவ சீட்டை விட்டு எந்திரிச்சு நிக்கிறா. அவ ஏதோ ஒன்ன பார்த்து பயந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு யாரோ அவளை பின்னாடி போட்டு இழுக்கிற மாதிரி இருக்கு. பிரியா கீழே விழுகிறா. கீழே விழுந்த பிரியாவோட வாய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திறக்க ஆரம்பிக்குது. ஆனா அவ வாயிலிருந்து எந்த சத்தமும் வரல. அந்த செகண்ட்ல கேமரா கிளிச் ஆகுது. ஒரு நாலஞ்சு செகண்டுக்கு அப்புறம் மறுபடியும் கேமரா ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அந்த சீட்ல பிரியா இல்லை. அப்ப திடீர்னு அந்த ஸ்டேஷனுக்குள்ள ஒரு வயசான ஆள் வராரு. அவரு அந்த ராத்திரி பிரியாவை பார்த்ததா அவர் சொல்றாரு. அவரும் அதே ட்ரெயின்ல தான் டிராவல் பண்ணியிருக்காரு. அந்த வயசானவர்கிட்டயும் இவங்க அந்த சிசிடிவி கேமரா ரெக்கார்டிங்கை போட்டு காமிக்கிறாங்க. அவரும் ஆமாங்க இதுதான் எக்ஸாக்டா நடந்துச்சுன்னு சொல்றாரு. ஆனா அந்த பெரியவர் சொன்ன அடுத்த ஒரு விஷயம் எல்லாத்தையுமே ரொம்ப உலுக்கி எடுத்துச்சு. அந்த பெரியவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நைட்டு சுமார் பன்னெண்டு மணி இருக்கும். நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். ட்ரெயின் சரியா ரெண்டாவது ஸ்டேஷன் வந்து நிற்கும் போது அந்த ஸ்டேஷனே ரொம்ப அமைதியா இருந்துச்சு. ட்ரெயினோட சவுண்டு கூட எனக்கு கேட்கல. அப்போ திடீர்னு ஏதோ ஒரு பொண்ணு கத்துற சவுண்ட் எனக்கு கேட்டுச்சு. என்னோட கம்பார்ட்மெண்ட்ல பொண்ணுகளே கிடையாது. அதனால நான் சந்தேகப்பட்டு பக்கத்து கம்பார்ட்மெண்ட் போய் பார்த்தேன். அங்கதான் உங்க பொண்ணை நான் பார்த்தேன். அவ ரொம்ப பயந்து இருந்தா. நான் தெரியாம இந்த தப்ப பண்ணிட்டேன், இந்த சீட்ல நான் மறுபடியும் உட்கார மாட்டேன், என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவ கத்திக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லை. நான் அந்த பொண்ணை கூப்பிட்டேன். ஆனா அவ காதுல அது விழுக கிடையாது. அதுக்கப்புறம் நான் பயந்து போய் என் கம்பார்ட்மெண்ட்டுக்கே போயிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் நின்னுச்சு. நான் இறங்கி போய் அந்த பொண்ணை பார்க்கலான்ட்டு போனேன். ஆனா அந்த பொண்ணு அந்த இடத்துல இல்லை. நான் அவ இறங்கி போயிட்டான்னு நினைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லி முடிக்கிறாரு. இப்போ போலீஸ் இந்த கோணத்துல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்க இன்னொரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னன்னா, பிரியா டிராவல் பண்ண அந்த கம்பார்ட்மெண்ட் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. பிரியா உக்காந்துகிட்டு இருந்த அதே சீட்டுல ஒரு பையனும் ஒரு பொண்ணும் டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட்ல அந்த பொண்ணும் அந்த பையன் ரெண்டு பேருமே செத்து போயிடுறாங்க. இப்போ போலீஸ் அந்த கம்பார்ட்மெண்ட்டை நேரா போய் பாக்குறாங்க. பிரியா டிராவல் பண்ண அந்த சீட் ஜன்னல்ல ஒன்னு எழுதி இருக்கு, இந்த சீட் அவளோடது, யாரும் உட்காரக்கூடாது, அப்படின்னு எழுதியிருக்கு. பிரியாவை இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா இப்போவும் அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ற நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம், அந்த சீட்ல உக்காரும்போது மட்டும், முக்கியமா அந்த சுரங்கப்பாதை வரும்போது உங்க பக்கத்துல யாரோ உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அவங்களோட மூச்சு காத்து உங்க உடம்புவே நடுங்க வைக்கும். ஒரு குரல் கேட்கும், இந்த சீட்டு உங்களுக்கானதில்லை அப்படின்ட்டு.